ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ஆட்டு கல்லீரல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, ஒரு சின்ன பட்டை, 2-3 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆனதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் கல்லீரல் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலால எல்லாம் இந்த கல்லீரல் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் நேரம்
ஃப்ரை பண்ண அப்புறம் ஜீரா பவுடர் அப்புறம் பெப்பர் பவுடர் ரெண்டும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலா பேர்ன் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு திக்கு கிரேவி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். உங்களுக்கு எப்படி கிரேவி வேணுமோ அது அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 10-15 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். குக்கரில் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கல்லீரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி கூட ரைஸ் கூட எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.